ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அப்படிங்கிற தொடரில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் எப்படி இஷ்ட தெய்வ காட்சியும் குலதெய்வ காட்சியும் தன்னுடைய பக்தர்களுக்கு அவர்களுடைய மனதை படித்து அறிந்து கொடுத்துட்டுருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். போன எபிசோடில் கூட நம்ம பார்த்தோம், சதுர்முஜ கிருஷ்ணனா துவாரகா கிருஷ்ணனா ஒரு சன்னியாசிக்கு காட்சி கொடுத்தார் அப்படின்னு பார்த்தோம். அப்படிப்பட்ட சுவாமி வந்து சோலாப்பூரில் வந்து இருக்கார். சோலாப்பூரில் வந்து இருக்கும்போது சோலாப்பூரில் சித்தேஸ்வரர் அப்படிங்கிற கோயில் வந்து ரொம்ப பிராபல்யம். சித்தேஸ்வரர் கோயிலில் எப்போவுமே நல்ல கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஏற்கனவே கூட பார்த்துருக்கோம், சுவாமி அந்த சித்தேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கார் அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த சித்தேஸ்வரர் கோயிலில் வந்து வரக்கூடிய கூட்டமெல்லாம் குறைஞ்சி இப்போ பக்தர்கள் எல்லாம் சுவாமி இருக்கிற இடத்துக்கு தேடின்னு போக ஆரம்பிச்சிட்டார். அப்போது அங்கே இருந்த ரெண்டு தனவான்கள், செல்வந்தர்கள் ரெண்டு பேர், சன்னபசப்பான்னு பேர் ஒருத்தர் பேர், இன்னொருத்தர் பேர் குரு சித்தப்பான்னு பேர். அவள் ரெண்டு பேரும் ரொம்ப கேஷுவலாக சொல்லின்னு இருக்கா, இது என்னது இந்த மாதிரி இந்த இந்த ஊர் ஜனங்கள்லாம் இப்படி பண்ணிகிட்டு இருக்கா, சித்தேஸ்வரர் எவ்வளோ பெரிய சுவாமி, எவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வம் நமக்கு, அந்த தெய்வத்தை விட்டுட்டு இவாளெல்லாம் எங்கேயோ போய் ஏதோ ஒரு குரு வந்திருக்காருன்னு அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி ஒரு இதுவாக பேசிட்டு அப்புறம் என்ன பண்ணுறா, அந்த சுவாமி சமர்த்தர் வந்து இருக்கக்கூடிய இடத்துல அப்படி ஒரு பிரமாதமான அலங்காரங்களோட ரொம்ப ஜெய் ஜெய் ஜெய்ஜின்னு இருக்கவே அங்கே என்ன தான் இருக்குன்னு நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போகிறா. போகும்போது அவள் ரெண்டு பேரும் சுவாமி சமர்த்தரை பார்க்கும்போது சுவாமி சமர்த்தர் அவள் ரெண்டு பேருக்கும் பிரத்யக்ஷமாக பார்வதி சமேதரா சித்தேஸ்வரராக காட்சி கொடுக்குறார். பார்வதி பரமேஸ்வரனாக காட்சி கொடுக்கும்போது அவருக்கு அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி புல்லரிச்சு போயிடுது. ஆஹா, நம்ம வந்து இவரை எப்படி நினச்சோம், இவர் வந்து நமக்கு தான் தான் பார்வதி பரமேஸ்வரன் அப்படின்னு சொல்லி சித்தேஸ்வரராகவே நம்ம காட்சி கொடுக்குறாருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு சுவாமியுடைய பாதத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி ரொம்ப வினயத்தோட ஆத்மார்த்தமாக சுவாமிகிட்ட சொல்கிறார், எங்களுக்கு எப்படியாவது சன்னியாச பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சொல்லும்போது சுவாமி சிரிச்சுட்டே, எப்போ ஒருத்தர் ஆத்மார்த்தமாக மனசில் தான் செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு வருத்தப்படுறாளோ அப்போவே அவளுக்கு அந்த பாவங்கள்லேருந்து விடுதலை கிடச்சிரும்.
அந்த மாதிரி விடுதலை கிடைச்ச உடனே நம்ம வந்து இனிமேல் இந்த மாதிரி மற்றவாளை பற்றி பழி பாவங்கள்லாம் பேசக்கூடாது, விவரங்கள் தெரியாமல் நம்ம இஷ்டத்துக்கு பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு டிசிப்ளின், அந்த ஒரு இதை நம்ம மனக்கட்டுப்பாடை நம்ம கொண்டு வந்துட்டோம்னாக்க அதுக்கு அடுத்த ஸ்டேஜு நம்ம வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுகங்கள்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அந்த வாழ்க்கை மேலே வெறுப்பு வந்து மன வைராக்கியம் அப்படிங்கிற விஷயம் வந்துருத்துனாக்க, அந்த வைராக்கியம் வந்துருத்துனா அதுக்கப்புறம் மோட்சப்பாதை திறந்திருக்கும், அதனால் நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி அவருக்கு அனுகிரகம் பண்ணுறார். அனுகிரகம் பண்ணும்போது நம்ம இவர் சன்னபசப்பா வந்து ஒரு சிவலிங்கமும் பாதுகையும் சுவாமிக்கு அவர் ப்ரெசன்ட் பண்ணுறார். அது வந்து இப்போ கூட சுவாமியுடைய சமாதி மந்திர்லேயே இருக்குது. அந்த மாதிரி சுவாமியுடைய சமாதி மந்திரில் அதை வச்சோன்னே அப்புறம் சுவாமி வந்து அவருக்கு அனுகிரகம் பண்ணுறார். அனுகிரகம் பண்ணோடனே அவர் ரொம்ப பரம சந்தோஷத்தோட சுவாமி கிட்ட நிற்கும்போது சுவாமி அவருக்கு சொல்கிறார், உனக்கு ஒரு பையன் பிறப்பான், அவனுக்கு மல்லிகார்ஜுன்னு பேர் வை அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறார். அந்த ஒரு புத்திரபாக்கியம் அப்படிங்கிற அந்த புத்திரபாக்கிய ஆசீர்வாதம் கிடைச்சோடனே ரொம்ப சந்தோஷத்தோடு போகிறார். போனோன்னா அதே மாதிரி சுவாமி அவருக்கு ப்ளஸ் பண்ண மாதிரி அவருக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அவனுக்கு மல்லிகார்ஜுன்னு பேரை வச்சு அது குழந்தை கொஞ்சம் வளர்ந்த உடனே அந்த குழந்தைய அழைச்சிட்டு திரும்ப வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணுறார். சுவாமி நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு ஆயிரம் வெள்ளிக்காசு அவருக்கு சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணி, அதோட ஒரு பெரிய பாத்திரம், வெந்நீர் பாத்திரம், சுவாமிக்கு வெந்நீர் போட்டு குளிக்கிறதுக்காக ஒரு பெரிய பாத்திரமும் அவருக்கு சுவாமிக்கு கொடுக்குறார். சுவாமி அதை வாங்கிட்டு பொது ஜனங்களுடைய இதுக்காக நன்மைக்காக அதை யூஸ் பண்ணிட்டு அவர் ப்ளஸ் பண்ணி அனுப்புகிறார். ரொம்ப பரம சந்தோஷமாக அவர் போகிறார். அதே மாதிரி சுவாமி என்ன பண்ணுறார், திடீர்னு ஒரு காட்சி கொடுக்குறார். யாருக்குன்னு தெரியுமா? சத்துர்வேத பண்டிதர், ஒரு ஜோசியர் ஒருத்தர் இருக்கார் நாசிக்கில். அந்த சத்துர்வேத பண்டிதர் வந்து பண்டிதர் வந்து கோதாவரியில் வந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு தன்னுடைய அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டு அப்படி கரைக்கு வந்து நிற்கிறார். அங்கே வந்து பார்த்தா இவர் சன்னியாசியாக இவர் நிற்கிறார். அவருக்கு அக்கல்கோட் சுவாமியை பற்றி தெரியவே தெரியாது. ஆனால் திடீர்னு ஒரு சன்னியாசி ரூபத்தில் ஒரு பரம தேஜஸோடு ஒருத்தர் நிற்கிறத பார்த்தோன்னே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவரோட காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு ரொம்ப வினயத்தோட ஆத்மார்த்தமாக தான் அவர் கேள்வி கேட்குறார். சுவாமி, நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க, இங்கே எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்குறார். அவருடைய அந்த ஒரு குழந்தைத்தனமான கேள்வியை பார்த்தோன்னே சுவாமி சிரிச்சுட்டு, உன்னுடைய பூர்வ ஜென்ம பலன்களெல்லாம் உனக்கு கொடுக்கறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவர் தலையில் கை வைக்கிறார். அவர் தலையில் கை வச்ச உடனேயே அஷ்ட பாவங்களும் அவருக்கு ஒரு நிமிஷத்தில் உடம்புல வந்து, அஷ்ட பாவங்கள்னால் என்ன நினச்சிட்டு இருக்கேன், பார்த்த உடனே அப்படியே ஸ்டன்னாருது. அடுத்தாப்புல கண்ணிலேருந்து தார தாரையாக தண்ணி வருது. ரெண்டாவது பேச்சு மூச்சு கிடையாது. மூணாவது உடம்பெல்லாம் நடுங்கிறது, அப்படியே த்ரில்லிங், அப்படியே ஷேக்கிங், இந்த பாடி ஷேக்கிங். அது மாதிரி சத்துவ குணங்கள், எட்டு விதமான சத்துவ குணங்களும் அவர் உடம்புல அப்படியே ஜிவ்வுன்னு மேலே ஏறி ஒரு மாதிரி சமாதி நிலைமைக்கு போயிடுறார். அப்போ சுவாமி அவரை பிளஸ் பண்ணி, நீ சன்னியாசியாகி பரம சந்தோஷத்தை அடைவாய் அப்படின்னு சொல்லி அவரை பிளஸ் பண்ணுறார். பண்ணின உடனே இவர் அப்போ தான் அந்த ஒரு விதமான அந்த உணர்ச்சியிலேருந்து பரவச நிலையிலேருந்து வெளில வந்தோடனே சுவாமிகிட்ட ரொம்ப வினயத்தோட, சுவாமி நீங்கள் வந்து என்னுடைய குடிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். அவர் கேட்டவுடனே டக்குன்னு சுவாமி மறைஞ்சு போய்டுறார். சுவாமி மறைஞ்சு போனோன்னா அவருக்கு உடனே இன்னும் ஆச்சரியம் ஜாஸ்தி ஆகிடுறது. எப்படி திடீர்னு எதிர்பாராமல் வந்து ஒரு சன்னியாசி தரிசனம் கிடச்சதோ, ஒரு தேஜஸ்வி கிட்டேருந்து ஆசீர்வாதம் கிடைச்சதோ, அதே மாதிரி அவர் இவருக்கு எல்லா சத்துவ குணங்களும் மேலே எழும்புற மாதிரி ஒரு சமாதி நிலையை உண்டாக்கினாரோ, எல்லா பரவச நிலையும் கொடுத்தவர் கூப்பிட்டவுடனே திடீர்னு காணாமல் போயிட்டார்னோடனே அவருக்கு பரம ஆச்சரியமாக போய்டுறது. அவர் உடனே ஊருக்கு வந்துட்டு திரும்ப அவர் தன்னுடைய சன்னியாச நிலையில் அங்கேருந்து கிளம்பி அக்கல்கோட்டுக்கு வர்றார். அக்கல்கோட்டுக்கு வரும்போது இவருக்கு தெரியவே தெரியாது அக்கல்கோட் சுவாமி தான் நம்ம முதல்ல பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அக்கல்கோட்டில் வரும்போது சுவாமி அங்கே தரிசனம் பண்ணுறார். தரிசனம் பண்ணோன்னே டக்குன்னு திரும்ப அவருக்கு உடனே தூக்கி வாரி போடுறது, இந்த சுவாமி தானே அங்கே நமக்கு வந்தார், சன்னியாசியாக காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி உடனே அவர் திரும்ப சமாதி நிலைக்கு போய்ட்டார். ஏன்னா இந்த குருவுடைய தரிசனமும் குருவுடைய ஸ்பர்சமும் அவ்வளோ விசேஷம். அந்த குண்டலினியை வந்து எழுப்பி விட்டதுனாக்க அவ அந்த மாதிரி அஷ்டபாவங்களும் இதுவாகி சத்துவ குணங்கள் மேலோங்கி அவர் வந்து ஒரு சமாதி நிலைக்கு போய்ட்றார் இல்லையா, அதே அவருக்கு திரும்ப ரிப்பீட் ஆகுது. ரிப்பீட் ஆனோடனே சுவாமி அவரை பார்த்து, நீ எப்போ நாசிக்லேருந்து வந்த அப்படின்னு கேட்குறார். அந்த கேள்வியை சுவாமி கேட்ட உடனே தான் அவருக்கு திரும்ப பிரக்ஞை வருது. பிரக்ஞை வந்தோடனே சுவாமியுடைய பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, சுவாமி உங்களால் தான் நான் இந்த சன்னியாச நிலைமைக்கு கிடச்சி எனக்கு இந்த மாதிரி தீட்சையெல்லாம் கிடச்சி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு ரொம்ப உங்களுக்கு பரம பக்தனாக நான் இருக்கணும் எப்போவுமே அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட நமஸ்காரம் பண்ணி சுவாமியுடைய பரிபூர்ண கிருப்பையை வாங்கிக்கிறார். இந்த மாதிரி சுவாமி வந்து ஒவ்வொருத்தருக்கும் தேடி போய் அவங்களுக்கு அருள் புரிவதில் அவரை விட வேறு இன்னொரு தெய்வத்தை நம்ம பார்க்கவே முடியாது. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டால், சுவாமி இது மாதிரி பரம பக்தர்களுக்கு மட்டும் இல்லை, நாஸ்திகர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த நாஸ்திகர்களுக்கு கூட அனுகிரகம் பண்ணுறார். அந்த நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்கிறது ஒரு அளவுக்கு வரும்போது அந்த டயத்தில் இதெல்லாம் கூட நடக்கும். அந்த மாதிரி ரெண்டு நாஸ்திகர்கள் என்ன பண்ணுறாங்க, இப்படி வராங்க சுவாமியை தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு. சும்மா ஒரு நம்பிக்கை கிடையாது, எல்லாரும் போகிறாங்க நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இடுப்பில் கையை வச்சுட்டு சிரித்த மூஞ்சியோட சுவாமி நிற்கிறார், எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்குற மாதிரி. ஆனால் இவங்க பார்க்குறாங்க, அவருக்கு சுவாமி தெரியவே இல்லை. ஏன்னா சுவாமிக்கு வந்து எல்லா விஷயத்தையும் பரவாயில்ல, இந்த நாஸ்திகம்ங்கிறது வந்து பிடிக்கவே பிடிக்காது அவருக்கு, ரொம்ப கோபம் வந்துடும். இருந்தால் கூட அந்த தயையோட சுவாமி வந்து இவங்க இந்த மாதிரி நிற்கிறத பார்த்த இவங்க வந்து நிற்கிறத பார்த்தோன்னே வேணும்னே அவங்க காட்சி கொடுக்காம ஒரு நிமிஷம் அவங்க கண்ணை மறைக்கிறார். மறைச்சோன்னே அவங்க பார்த்துட்டு ரொம்ப பயந்து போய் எல்லாரும் தரிசனம் பண்ணுறாங்க, நமக்கு தெரிய மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தவறை உணர்ந்து சுவாமியுடைய பாதங்களில் விழுந்து, சுவாமி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், இது மாதிரி எங்களுக்கு நாங்கள் இனிமேல் இருக்க மாட்டோம், என்னுடைய வாழ்க்கையில் நாங்கள் வந்து ஆஸ்திகர்களாக மாறி எப்போவுமே பரம பக்தர்களாக இருந்து எங்கள் வாழ்நாள் முழுவதும் பக்தியிலேயே கழிப்போம், எப்படியாவது எங்களுக்கு தரிசனம் கொடுங்க சுவாமின்னு சொல்லி கெஞ்சி கேட்கும்போது அந்த கருணாமூர்த்தியுடைய அந்த ஹிருதயம் இருக்கு இல்லையா, அவ்வளோ மென்மையானது, வெண்ணெய் மாதிரி உருகிடுறது. உருகின உடனே சிரித்த மூஞ்சியோட நல்லா ஜம்முன்னு இடுப்பில் கையை வச்சுட்டு தேஜோமயமாக சுவாமி வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார், காட்சி கொடுக்குறார். அதை பார்த்து அவங்க ரொம்ப புலகாங்கிதம் அடைஞ்சு சுவாமியுடைய பரம பக்தர்களாக மாறி சந்தோஷமாக திரும்பி போகிறாங்க. இப்படி தான் சுவாமி வந்து நாஸ்திகர்களை கூட ஆட்கொண்டு அவருடைய வாழ்க்கை பாதையை மாற்றி ஆன்மீகத்தில் அவங்கள நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிறார். இது அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா இந்த குரு மகான்கள்லாம் வந்து இந்த லோகத்தில் வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து அவளை வெளிக்கொண்டு வந்து அவளுக்கு வந்து தெய்வத்துடைய கிருப்பையை பரிபூர்ணமாக எப்படி இருக்குங்கிறத காமிச்சிட்டு ஆன்மீகத்தில் அவளை திசை திருப்பி ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அவளுக்கு வழி காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக கேட்க கேட்க இன்னும் கேட்கணும் இன்னும் கேட்கணும் அந்த மாதிரி ஒரு ஆசையை தூண்டிக்கொண்டே இருக்கும். இதை நம்ம அடுத்த எபிசோட்லேயும் கண்டினியூ பண்ணலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram T V ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.